செல்லப்பாண்டி அந்த வீட்டுக்குள்ளே தமிழை கால் எடுத்து வைக்காம நான் அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் உயிர் இருக்கிற வரைக்கும் இங்கே நான் சாட்டையால் அடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி பிராது கொடுத்துருக்குறாருன்னு சொல்லி ஊர் பெரியவங்க போய் ராஜபாண்டியை வர வச்சு பேசுவாங்க ராஜாங்கத்தை. அப்போ ராஜாங்க ஐயா சொல்லுவார், எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் செல்லப்பாண்டி குடும்பத்துக்கும் எந்த ஒட்டு உறவும் கிடையாது, அந்த குடும்பத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால் என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க ஐயா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க ஊர் பெரியவங்க முன்னாடி. தமிழ் வந்து அப்பா ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா வீட்டுக்கு போயிடலாம்ப்பான்னு அழுகுறாங்க. அப்போ தமிழோட அப்பா செல்லப்பாண்டி சொல்கிறாரு, தமிழ் நீ வீட்டுக்கு போக்கண்ணு, நான் வந்து இந்த இடத்துல உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் உன்னை அந்த வீட்டில் வாழ வைக்காமல் நான் உயிரோட வீட்டுக்கு வரமாட்டேன், நீ வீட்டுக்கு போக்கண்ணு, இது வரைக்கும் நான் உனக்கு எதுவுமே செஞ்சதில்லை, அப்பா இது உனக்காக செய்கிறேன் கண்ணு, நீ அழுகாத அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாவா தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. தமிழ் வந்து கெஞ்சி அப்பா வீட்டுக்கு வாங்கப்பா, தயவு செஞ்சு வாங்கப்பா அப்படின்னா, தமிழ் நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போக்கண்ணு, வாயிறு வயிறுமா இருக்கிற, நான் வந்து உன்னை அந்த வீட்டுக்கு வாழ வைக்காம நான் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு சொல்லி செல்லப்பாண்டி வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. முகமெல்லாம் மாறுது, பார்க்குறதுக்கு நம்மளுக்கே சங்கடமாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு.